பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் மகத்துவத்திற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரொம்பவும் நேசமானவர்கள், பிரியமானவர்கள், இரத்த பந்துக்கள் நியாயமாக இருக்கின்ற நேரத்தில் அவர்கள் நம்மை வெறுக்கும் போதோ நம்மிடத்தில் பகமை பாராட்டும் போதோ நம்முடைய உள்ளம் தாழாது. அந்த கவலையை சொல்லி மாள முடியாது. நான் நியாயமாக இருக்கிறேன், என்னுடைய உறவில் நான் சரியாக இருக்கிறேன், ஆனால் இந்த மனிதர்கள் ஏன் நம்மை புரிந்து கொள்ளவில்லை? எப்போதுமே வெறுப்பையே உமிழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, பொறாமையே உமிழ்ந்து கொண்டிருக்கிறார்களே. நான் எவ்வளவுதான் தந்தையுடைய உறவு, தாயுடைய உறவு என்று பார்த்து பார்த்து அவர்களிடத்தில் பழகினாலும், மனைவியுடைய உறவு, புருஷனுடைய உறவு அப்படின்னு சொல்லி நான் நல்லபடியான முறையில் அர்ப்பணிப்போடு நான் அவர்களுக்கு கடமையாற்றினாலும் இந்த மனித ஜென்மங்கள் ஏன் புரிந்து கொள்வதில்லை? உள்ளத்தால் ரொம்பவும் வேதனைப்படக்கூடிய மக்கள், அதாவது நியாயமாக நடந்து நல்ல உணர்வோடு இருந்து யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யக்கூடாது என்ற அந்த ஒரு கான்செப்டில் வாழக்கூடிய மக்களை கூட சில நபர்கள் வெறுப்பதை நம்மால் காண முடிகிறது. சகோதரர்களே, இந்த நிலை மாற வேண்டும். எல்லோரும் முஹப்பத்தோடு தன்னிடத்தில் இருக்க வேண்டும். யாரையெல்லாம் தான் பார்க்கிறேனோ அந்த மக்களிடத்திலெல்லாம் அவர்கள், யாரையெல்லாம் நான் பார்க்கிறேனோ அந்த மக்கள் அனைவரும் என்னிடத்தில் பிரியத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக கணவன் மனைவி என்ற பந்தத்தில் இணைந்தவர்கள், பிள்ளைகள் தாய் தகப்பன் என்ற பந்தத்தில் இணைந்தவர்கள், கூட பிறந்த சகோதரன் சகோதரி என்ற பந்தத்தில் இணைந்தவர்கள், உண்மையான நட்போடும் நேசத்தோடும் பழகக்கூடியவர்கள், ஒருவருக்கொருவர் ரொம்பவும் பிரியமாக, ரொம்பவும் நேசமாக, என்றும் நிலையான அன்பாக இருக்கவும் அல்லாஹ்வினால் தரப்பட்ட ஒரு அற்புதமான வசீஃபாவை உங்களுடைய சகோதரன் கொண்டு வந்திருக்கிறேன். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா மக்களிடத்திலேயுமே மிகச்சிறந்த பிரியத்தை உடையவர்களாக, அர்ப்பணிப்போடு கூடிய பிரியத்தை உடையவர்களாக, என்றும் மாறாத பிரியத்தை உடையவர்களாக, மனதாலோ நாவாலோ எல்லாருக்கும் நன்மையான வார்த்தைகளை, அன்பான வார்த்தைகளை சொல்லி அவர்களை ஆசுவாசப்படுத்தக்கூடிய ஒரு திருத்துதராக திகழ்ந்தார்கள். சிறந்த வழிகாட்டியாக தந்தையைப் போல திகழ்ந்தார்கள். அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை அபு மூஸல் அஷ்அரி ரலியல்லாஹு அவங்களுடைய வீட்டுக்கு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் பயணப்படுறாங்க. அவங்களுடைய வீட்டுக்கு போகிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் யா அபு மூஸல் அஷ்அரி என்று வாசலில் அனுமதி வேண்டக்கூடிய விதத்தில் சலாம் உரைக்கிறார்கள். உள்ளே இருந்து பதில் வரலை. திரும்பவும் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அஸ்ஸலாமு அலைக்கும் யா அபு மூஸல் அஷ்அரி என்று குரலுடைய டெசிபலை கொஞ்சம் கூட்டுறாங்க. அப்போவும் பதில் வரல. மூன்றாவது முறை குரலை திரட்டி கொண்டு அஸ்ஸலாமு அலைக்கும் யா அபு மூஸல் அஷ்அரி அப்படின்னு சலாம் உரைக்கிறாங்க. உள்ளே இருந்து பதில் வரல. இஸ்லாமுடைய மரபை பொறுத்தவரை, இஸ்லாமுடைய சட்டத்தை பொறுத்தவரை சலாம் உரைத்து பதில் வரவில்லை என்றால் அந்த அங்கே நிற்க வேண்டிய அவசியம் இல்லை, உடனே திரும்பி விட வேண்டும். திரும்பி விட்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கொஞ்சம் தூரம் தான் போயிருப்பாங்க, அடித்து புரண்டு ஓடி வந்தார். ஓடி வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கைகளை பற்றி பிடித்து கொண்டார். பற்றி பிடித்து கொண்டு, யா ரசூலல்லாஹ், எங்கே செல்கிறீர்கள்? என்னப்பா நான் வந்தேன், சலாம் சொன்னேன், ரெண்டாவது சலாம் சொன்னேன், மூணாவது சலாம் சொன்னேன், பதில் வரல. சரி நீ வீட்டில் இல்லைன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் அப்படின்றாங்க. இல்லை யா ரசூலல்லாஹ், நீங்கள் சொன்ன 3 சலாமையும் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். கேட்டியா? ஆமாம் யா ரசூலல்லாஹ், நான் கேட்டேன், வேண்டுமென்றே தான் நான் பதில் சொல்லவில்லை. அப்படியா, ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர் சொல்றார் பாருங்க, யா ரசூலே, சலாம் என்ற அந்த துவா சாதாரணமானதல்ல. அதிலும் எங்கள் திருத்தூதர் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் எந்த துவாவிற்காக நாங்கள் ஏங்கி தவிக்கின்றோமோ அந்த ரசூலுடைய வாயிலிருந்து வரக்கூடிய இந்த சுபசோபனம், அஸ்ஸலாமு அலைக்கும் யா அபு மூசா அல்-அஷ்அரி, அபு மூசா அல்-அஷ்அரியே, உனக்கு சலாம் உண்டாவதாக, உனக்கு அல்லாஹ்வுடைய நிம்மதி உண்டாவதாக, சாந்தி உண்டாவதாக என்று நீங்கள் சொல்லக்கூடிய இந்த துவாவை நான் ஒன்றாக சுருக்கிக் கொள்ள விரும்பவில்லை. எத்தனை முறையும் சொல்லிக்கொண்டே இருங்கள், அது எனக்கு கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் வேண்டுமென்றே இருந்தேன், தாங்கள் மூன்றோடு நிறுத்தி கொண்டீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புன்முறுவல் பூர்த்தவாறு அவரை தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, இப்படி பந்த பாச நேச உயிர்ப்பான இந்த அன்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நான் சொன்ன அந்த பட்டியல் உள்ள நபர்களுக்கு தந்தருள வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் இந்த வசீஃபாவை தொடர்ந்து நீங்கள் 101 முறை ஓத பழகுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மிகச்சிறந்த வெற்றியை, பாசத்தை, நேசத்தை, யாரை நீங்கள் பிரியப்படுகிறீர்களோ அந்த பிரியத்திற்குரிய நபர்களுடைய உள்ளத்திலும் உங்களுடைய பிரியத்தை போடுவான். ஆனால் சில வக்கர எண்ணம் உள்ள நபர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், நான் ஒருத்தரை விரும்புகிறேன், அவருடைய மனசு என் பக்கத்தில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த தளத்தில் வந்து எந்த ஒரு இடத்துல வந்து என்னதை கேட்கணும்னு சொல்லி அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் கேட்குறாங்க. அதற்கு அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் எடுபடாது. சத்தியத்துக்கு மட்டும்தான் இந்த வசீஃபா கட்டுப்படும். சரி, என்ன வசீஃபா அது? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதுனா முஹம்மத் வ அலா ஆலி சய்யிதுனா முஹம்மதி வபாரிக் வஸல்லிம் அலைஹி. 3 முறை ஸலவாத் ஓதிருங்க. அதற்கு பிறகு அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இன்ன ரப்பி ரஹீமு வதூத் இன்ன ரப்பி ரஹீமும் வதூத், இன்ன ரப்பி ரஹீமும் வதூத், இன்ன ரப்பி ரஹீமும் வதூத். நிச்சயமாக என்னுடைய ரப்பு கருணையாளனாக அதிக பிரியத்திற்குரியவனாக இருக்கிறார், அதிகம் பிரியத்திற்குரியவனாக இருக்கிறார். இன்ன ரப்பி ரஹீமு வதூத். இந்த வசிஃபாவை 101 முறை ஓதுங்கள் இன்ஷா அல்லாஹ். ஓதி உங்களுக்கு முடிந்தால் ஓதி ஓதி முடித்துவிட்டு நீங்கள் யாருக்கு உங்களுடைய பிரியம் கிடைக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அந்த நபருடைய உருவத்தை நெஞ்சத்தில் நிறுத்தி அல்லாஹ்விடத்தில் மன்றாடுங்கள். இறைவனே, நான் பிரியப்படக்கூடிய அந்த நேசருக்கு என்னுடைய பிரியத்தை அவருடைய கல்பில் போட்டுவிடு. நான் திரும்பவும் திரும்பவும் சொல்கிறேன், காதல் இது போன்ற களியாட்டங்களுக்கு இந்த வசீஃபா எந்த காலத்திலும் எடுபடாது. அது நிச்சயமான வெற்றியை தராது, கடும் தோல்வியை தான் தரும். இது எப்போது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஹலாலான ஜோடிகளாக திருமண பந்தத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு மட்டும், அதே போல பெற்றோர்களுடைய பாசம் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மக்கள், பிள்ளைகளுடைய பாசம் தனக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மக்கள், இப்படி ஆரோக்கியமான வழிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும்தான் இந்த வசீஃபா எடுபடுமே ஒழிய மற்றவர்களுக்கு மிக பெரும் சரிவை இன்ஷா அல்லாஹ் ஏற்படுத்திவிடும் சகோதரர்களே. அதனால் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், ஆரோக்கிய வழிகளுக்கு மட்டும்தான் இந்த வசீஃபா உன்னதமான வெற்றியை தரும். அதனால் பற்றி பிடியுங்கள், முஹப்பத் என்ற வெற்றியை பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாவற்றையும் விட மேலாக கஷ்டப்பட்டு கண்டெடுத்து உங்களுக்கு சொன்ன எனக்காக, எம் குடும்பத்திற்காக துஆ செய்யுங்க. ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.